Welcome to flower queen vlogsங்க. இன்றைக்கி காராமணி குழம்பு பண்ணிடலாங்க. மக்களை எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி கருட பஞ்சமி. எல்லோரும் வீட்டில் கண்டிப்பாக நம்ம வாராகி அம்மனை வச்சு கும்பிட்டு வழிபட்டு நலம் பெறலாங்க. பாருங்கள், வாராகி அம்மனுக்கு பூ வச்சுட்டேங்க. விளக்கு பற்ற வச்சுட்டு, இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதியில் உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. நேற்று நாக சதுர்த்திங்க. இன்றைக்கி வந்து நாகபஞ்சமி. நேற்று, இன்றைக்கி கருட பஞ்சமிங்க. இந்த நாளில் வந்துங்க நமக்கு வழிபாடு பண்ணிட்டு பாருங்கள். நான் கற்பூரவள்ளி இலை ஒரு 5 இலை வச்சுருக்கிறேங்க. அதோட பச்சைக்கல்பு ஒரு 5, கிராம்பு 5 வச்சுருக்கிறேங்க. இந்த பக்கம் வந்துங்க துளசி இலையும் ஒரு ரூபா காயினும் மஞ்சள் துணியில் கட்டி அந்த பூக்கடியில் வச்சுருக்குறாங்க. இந்த மாதிரி வழிபடும்போது நமக்கு இருக்கிற கடன்கள், கஷ்டம், துன்பம் எல்லாம் தீருங்க. நம்ம நேற்று வந்துங்க நாகபஞ்சமி அன்றைக்கி அம்பாளை வழிபட்டோங்க, நாகரை வழிபட்டோம். இன்றைக்கி வந்துங்க வாராகி அம்மனை வச்சு நம்ம கருட பஞ்சமியை கும்பிடலாங்க. நமக்கு என்ன கடன் பிரச்சனை இருந்தாலும் வேண்டி, இன்னையோடு இந்த கடன் பிரச்சனை வந்துங்க இனிமேல் எனக்கு தீரணும்னு வேண்டிட்டோம்னா அடுத்த வருஷம் கருட பஞ்சமிக்குள்ளே நமக்கு கடன் வந்துங்க முடிஞ்ச அளவுக்கு தீர்ந்துருங்க. பச்சை கற்பூரம், கிராம்பு, கற்பூரவள்ளி இலை வச்சுருக்கிறேங்க. அதே மாதிரி துளசி இலையும் இந்த பக்கம் வச்சுருக்கிறேங்க ஒரு தட்டில். இறைவனை நல்லா மனசார வேண்டிக்கிட்டு இது பண்ணணுங்க. கருட பஞ்சமி வந்துங்க அது அக்கா தங்கச்சி ஒரு அம்மாவோட கூட பிறந்த அண்ணனுங்க எல்லாம் இறந்துடுறாங்க. அந்த கதையை வச்சு மையமாக வச்சு இது அமைஞ்சிருக்குதுங்க. நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. நாகர் வழிபாடும் நம்ம நல்லா பண்ணுறது நல்லதுங்க. மறக்காமல் எல்லோரும் உடல் நலம், குடும்ப சண்டைகள்லாம் பிரச்சனைகள்லாம் எதுவும் வராமல் இருக்கணும். எல்லாமே நல்லா வேண்டிக்கலாங்க. அடுத்தது சமையலுக்கு போயிடலாங்களா? காராமணி வந்துங்க தட்டைப்பயிறு ஒரு டம்ளர் போட்டுங்க. நல்லா ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி கழுவிட்டுங்க. இது வந்து நீங்கள் 8 மணி நேரம் ஊறவும் வைக்கலாம். ஊற வைக்காமல் கழுவுனீங்கன்னா விசில் அதிகமாக விட்டுருங்க, அவ்வளோதான். ஒரு சொம்பு தண்ணி ஊற்றுங்க. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனுங்க, ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. 2 பல் பூண்டு போட்டுக்கலாம். 2 தக்காளி போட்டுக்கிறேங்க. அப்புறம் விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. நல்லா 4-5 விசில் விட்டு எடுத்துருங்க. இப்போ ஊற வச்சுருந்தீங்கன்னா 3 விசில் விட்டிங்கன்னா போதும். ஊறாமல் இருந்ததுன்னா 4-5 விசில் விடணுங்க.
இன்றைக்கி கருட பஞ்சமி நாளில் விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்காக விரதம் இருக்கலாம், குழந்தை இல்லாதவங்களுக்காக, கடன் பிரச்சனை தீர, குடும்ப பிரச்சனை, அக்கா தங்கச்சி பக்கத்தில் அக்கம் பக்கம் பிரச்சனை எதுவுமே வராமல் நம்மளை காப்பாற்றுங்க. மனதார ஏதோ ஒரு பிரார்த்தனை நீங்கள் பண்ணிவிட்டு ரெடி ஆண்டவனை வேண்டிக்கிங்க. வச்சு ஒரு 4-5 விசில் விட்டு காராமணி வெந்துருங்க, எடுத்துக்கலாங்க. மூடி வச்சிடலாங்க. அதுக்குள்ளே நம்ம வெங்காயமெல்லாம் ரெடி பண்ணிக்கலாங்க. தேங்காய் வந்துங்க அரைச்சிட்டு வந்துடலாம். பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். முருங்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் எடுத்து சுத்தமாக கழுவிங்க. நான் ஒரு முருங்கைக்காய் நீளமாக ஒன்று 10 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். அப்புறம் 5-6 கத்திரிக்காய் இருந்ததுங்க. அதையும் நாம் போட்டு எல்லாம் முதல்ல கட் பண்ணி வச்சுக்கலாங்க. அதுக்குள்ளே விசில் வரட்டுங்க. விசில் வரக்குள்ளே நம்ம இதையெல்லாம் செஞ்சிடலாங்க. இது வந்து நம்ம ஏதோ ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி காராமணி குழம்பு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியும் ஊற வச்சுட்டேங்க. வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டேங்க நீள வாக்கில். சின்ன வெங்காயம் இருந்தால் அதுவும் நீங்கள் போட்டுக்கலாங்க. அரைச்சி வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கோங்க. வெங்காயம், தக்காளி, குழம்பு மசாலா தூள் போட்டு நீங்கள் அரைச்சி வச்சுக்கலாம். நான் வந்து வணக்கி வைக்கிறேங்க. நாங்கள் 2 பேர் தான் இருக்கிறனால வணக்கி தான் வைக்கிறேங்க. கருவேப்பிலை ஒரு கேத்து கிள்ளி வச்சுக்கோங்க. அப்புறம் தேங்காய் வந்துங்க அரை மூடி தேங்காய் போட்டுக்கோங்க. சின்ன தேங்காயாக இருந்தால் அரை மூடி போடுங்க. பெரிய தேங்காயாக இருந்தால் கால் மூடி போட்டிங்கன்னா போதுங்க. முருங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாங்க. வெறும் கத்திரிக்காய் மட்டும் போட்டு செய்யலாம். நான் முருங்காய் இருக்குதுங்கிறனால ஒரு முருங்காய் கட் பண்ணி போடுறேங்க. அதனோட மேல் பகுதி அடிப்பகுதி கட் பண்ணிக்கணுங்க. கட் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக முருங்காயை கட் பண்ணி போட்டுக்கலாங்க. கத்திரிக்காயும் அப்படி தான் நாலாக வகுந்து போட்டுருங்க. காயெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு அப்புறம் சமையல்கிட்ட போனோம்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாகவே இருக்குங்க. நான் பாருங்கள் அடுப்பில் தட்டைப்பயிர் வந்துட்டுருக்குது. நான் இங்கே காயெல்லாம் நறுக்கிட்டுருக்குறேங்க. பூண்டு ஒரு 4 பல் பூண்டு இடித்து ரெடி பண்ணிக்கிங்க. பூண்டு தொளிச்சிடலாங்க. 5 பல் பூண்டாவது போடணுங்க. அப்போ தான் நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க. வெங்காயம் வந்து பெரிய வெங்காயமாக ஒன்று உளிச்சு வச்சுருக்குறேங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துனீங்கன்னா 10 வெங்காயம் போடுங்க தாளிக்கிறதுக்கு.
நல்லா தண்ணியில் போட்டுக்கலாங்க. கத்திரிக்காய் முருங்கைக்காயும் இல்லைன்னா கத்திரிக்காய் காரில் அடிச்சிருங்க, அதனால தான் தண்ணியில் போடுறோங்க. லைட்டாக உப்பு கொஞ்சம் போட்டுங்க. தண்ணியில் போட்டோம்னா சுத்தமாக கிருமி நாசினி இருந்தால் கூட உங்களுக்கு போயிருங்க. அது இல்லாமல் காரல் மெயினாக அடிச்சுங்க, அதனால தான் உப்பு போடுறதுங்க. காய்கள்லாம் முதல்லையே ஒரு தடவை கழுவிட்டேங்க. இப்போ ரெண்டாவது ஒரு தடவை காம்பெல்லாம் அறுத்துட்டு கத்திரிக்காயை நாலாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. ஒரு முருங்கைக்காய் 5 கத்திரிக்காய் போட்டுருக்குறேங்க. ஏதாவது புழு கீது இருக்குதான்னு பார்த்துக்கோணுங்க. ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. விசில் வந்துருச்சு, எடுத்து மாற்றி வச்சுட்டு ஒரு பாத்திரம் வச்சு நல்லெண்ணெய் 3 டீஸ்பூன் விட்டுக்கலாங்க. புளிக்குழம்பு மாதிரி ஸ்டைலில் பண்ணுறக்கெல்லாம் நல்லெண்ணெய் விடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. விட்டுட்டு ஆயில் சூடானோடனே கடுகு, உளுந்த பருப்பு, ஜீரகம் அரை ஸ்பூனு, எல்லாம் அரை அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அப்புறம் வெந்தயம் ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் போடுங்க போதும். 1/4 ஸ்பூன் போட்டிருக்காங்க. நீங்கள் வேணுன்னா பெருங்காயத்தூள் கூட போட்டுக்கலாங்க. ஆப்ஷன் தான், உங்கள் சௌகரியம் தான் போட்டுக்கிறது. நான் போடலைங்க. கடுகு நல்லா பொரிஞ்சோன்னைங்க தட்டி வச்சுருக்கிற 5 பல் பூண்டும் போட்டுக்கலாங்க. ஒரு கீத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணிக்கிறேங்க, அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெந்த பிறகு முருங்காயும் கத்திரிக்காயும் கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்காயும் கத்திரிக்காயும் ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் வந்துங்க உப்பு வந்து 1 ஸ்பூன் போட்டிருக்கேங்க. நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் 1 ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் போடுங்க. சில்வர் ஸ்பூன் சின்னதாக இருந்தால் 2 ஸ்பூன் போட்டுக்குங்க. அப்புறம் நல்லா ஒரு கலக்கி விட்டுட்டுங்க நம்ம புளி கரைச்சி வச்ச புளியும் இதில் கரைச்சி ஊற்றிக்கலாங்க. அதை எல்லாமே போட்டுட்டேங்க. புளி ஊற்றிட்டு தக்காளி ஒன்று அரைச்சிட்டு வந்திருக்குறேங்க. இப்போ நம்ம தக்காளி வந்துங்க தட்டைப்பயிரில் போடலைன்னா 2 தக்காளி அரைச்சி போட்டுக்குங்க. இல்லை தட்டைப்பயிரோட ஒன்றா வேகிறப்ப நம்ம தக்காளி போட்டதுன்னா ஒரு தக்காளி மட்டும் நல்லா அரைச்சி ஊற்றிக்கலாங்க. டேஸ்ட்டு ஒரு குழம்பு அதிகமாகவும் கிடைக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். தேங்காயும் ஒரு 1/4 மூடி அரைச்சி அதையும் நான் ஊற்றிருக்கிறேங்க. எல்லாமே ஊற்றி நல்லா காய் வெந்த பிறகு இதெல்லாம் ஊற்றணுங்க. காய் வெந்த பிறகு நம்ம வேக வச்ச காராமணியும் இதில் சேர்த்திக்கலாங்க. எல்லாமே கலக்கி வச்சிட்டோங்க. நல்லா வெந்துட்டுருக்குதுங்க. எல்லாமே ஒன்றா போட்டுக்கலாங்க. காய் வெந்ததுன்னா எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு காராமணி, தேங்காய், தக்காளி தனியாக அரைச்சி ஊற்றிருக்கிற புளியும் கரைச்சி அதில் ஊற்றிடுங்க.
எல்லாமே காய் வெந்த பிறகு போடுங்க. மசாலா தூளும் குழம்பு மசாலா தூள் உப்பு முன்னாடி போட்டுக்கலாங்க. காராமணி இதில் கலக்கி விட்டு நல்லா தலை போலன்னு இந்த மாதிரி கொதிக்கணுங்க. நல்லா காய் வெந்துடுச்சா உப்பு காரமெல்லாம் பார்த்துட்டுங்க. 2 கீற்று கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் கிள்ளி போட்டேங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் அடுப்புலையே இருக்கட்டுங்க. இப்போ நம்ம சாப்பாட்டுக்கு இது பயன்படுத்திக்கலாங்க. இட்லி, தோசை எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. எங்கள் வீட்டுக்காரர் சப்பாத்தி கூட தேய்ச்சி உருளையாக போட்டு கொடுத்தோன்னா சாப்பிட்டுக்காருங்க. நான் தோசை தான் சுட்டுருக்குறேங்க. இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கே எல்லாம் ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். கமெண்ட் பண்ணிடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.